இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு கௌதம் கம்பீர் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார் என கூறப்பட்டு வந்த நிலையில், தமிழகத்தை சேர்ந்த அனுபவ கிரிக்கெட் பயிற்சியாளர் wv Raman அவருக்கு போட்டியாக களத்தில் குதித்துள்ளார். அவரையும் பிசிசிஐயின் கிரிக்கெட் ஆலோசனை குழு நேர்முக தேர்வு செய்திருக்கிறது. அவர் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளராக சிறப்பாக செயல்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. wv Raman இந்திய அணிக்காக பதினொன்று டெஸ்ட் போட்டிகள், இருபத்தி ஏழு ஒருநாள் போட்டிகளில் ஆடிய அனுபவம் உள்ளவர். அவர் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற பின் தமிழ்நாடு அணிக்காக பல ஆண்டுகள் பயிற்சியாளராக செயல்பட்டார். அவர் உள்ளூர் கிரிக்கெட்டில் புகழ்பெற்ற பயிற்சியாளராக விளங்கினார். நாளை அல்லது அதற்கு மறுநாள் இந்த நேர்முக தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்படும் என கூறப்படுகிறது. நிச்சயமாக கௌதம் கம்பீருக்கு ராமன் கடுமையான போட்டியாக இருக்கிறார் என பிசிசிஐ வட்டாரம் தெரிவித்துள்ளது. கௌதம் கம்பீருக்கு அரசியல் செல்வாக்கு மற்றும் பிசிசிஐ செயலாளர் ஜெய் ஷாவுடனான நெருக்கம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் ஏற்கனவே கௌதம் கம்பீரும் ராமனும் ஐபிஎல் அணியில் ஒன்றாக செயல்பட்டு இருப்பதால் கௌதம் கம்பீர் தலைமை பயிற்சியாளராகவும்